வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சமச்சீர் புக்கோட மேக்ஸ் டாபிக் தான். ஸோ இதில் வந்து 6th ஸ்டாண்டர்டோட ஃபர்ஸ்ட் டாபிக் இயல் ஃபர்ஸ்ட்டில் வந்து எண்கள் அப்படிங்கிறது வரும். அதில் ஏற்கனவே வந்து 3 பயிற்சி கணக்குகள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து பயிற்சி 1.4 நாலாவது பயிற்சி கணக்கில் அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, எண்களின் மதிப்பீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு எண் இருக்கு அப்படின்னா அந்த எண்ணை வந்து முழுமைப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க சொல்லியிருப்பாங்க. இல்லை அப்படின்னா இப்போ ரெண்டு நம்பரை ஆட் பண்றோம், இல்லை மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா அதோட அப்ராக்சிமேட் வேல்யூ என்ன, உத்தேசமா இந்த இந்த இவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேல்யூ நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதான் இதை சொல்லியிருப்பாங்க. ஸோ ரொம்ப ஈஸியானதுதான். ஃபர்ஸ்ட் டைரக்டா நம்ம எடுத்துக்காட்டுக்கு போயிடலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, 8436 நூறுகளுக்கு முழுமைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி முழுமைப்படுத்த சொன்னாங்க அப்படின்னா என்னன்னா, இந்த நம்பரை ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். இங்கிலீஷ்ல வந்து ரவுண்ட் ஆஃப்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரை ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். அதாவது ரவுண்ட் ஆஃப்னா என்னன்னா, இந்த நம்பருக்கு பக்கத்துல உள்ள ஒரு முழுமையான எண்ணு. இப்ப 8436க்கு பக்கத்துல உள்ள எண்ணுனா 8500 சொல்லலாம். இல்லைன்னா 8000 கம்மியா சொல்லணும்னா 8400 சொல்லலாம். இல்ல அதிகமா சொல்லணும்னா 8500. அப்ப இது 8400, இது 8500 அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த முழுமைப்படுத்துதல். ஓகேவா? ஸோ அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஃபர்ஸ்ட் இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, நூறுகளுக்கு முழுமைப்படுத்துக. அப்ப என்னன்னா அந்த இடத்தோட மதிப்பு 100 வருது இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் நீங்க முழுமைப்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இங்க 1 10 1 10 100. ஓகேவா? ஸோ இதுல 1 10 100ல என்ன வருது, 4 வருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த 436 மட்டும் ரவுண்ட் ஆஃப் பண்ணா போதும். இந்த 436 எப்படி ரவுண்ட் ஆஃப் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 436ஓட கம்மியான வேல்யூ 400, அதிகமான வேல்யூ 500. அப்ப இதுக்கு இடையில தான் இந்த 436 இருக்கு. இந்த 436ல நடு வேல்யூ என்ன, 450. ஓகேவா? அப்ப 450க்கும் 400க்கும் இடையில இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், 400 தான் போடணும். இதே இது 450க்கும் 500க்கும் இடையில அந்த நம்பர் இருந்துச்சுன்னா 500 போடணும். இது எப்படின்னா பேசிக்கா இந்த எதுக்கு முழுமைப்படுத்த சொல்றாங்களோ அதுக்கு பக்கத்துல உள்ள நம்பர் என்னன்னு பார்க்கணும். இப்ப 4, அதாவது 100க்கு தான் முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க, அதுக்கு பக்கத்துல உள்ள நம்பர் 3. இந்த 3ங்கிறது 5ஐ விட கம்மியா இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இதை 400க்கு முழுமைப்படுத்தணும். இந்த அதே இது 5ஐ விட அதிகமா இங்க 7 கொடுத்துருந்தாங்க வைங்கனே, இப்போ 476ன்னு இருந்துச்சு, இது வந்து 5ஐ விட பெருசா இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும், இதை 500க்கு முழுமைப்படுத்தணும். அவ்வளவுதான் மேட்ரு. ஓகேவா? ஸோ இதுபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த 436ங்கிறதுல இந்த 3 வந்திருக்கு, இது 5ஐ விட கம்மியா இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், அப்ப இது ரெண்டையும் 0 ஆக்கி 8400ன்னு சொல்லி முழுமைப்படுத்தணும். இதுதான் ரவுண்ட் ஆஃப் பண்றது. ஸோ இதே இது அடுத்த சம் பாருங்க, 78,794 கொடுத்துருக்காங்க. இதுல ஆயிரங்களுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. ஆயிரம்ங்கிறது வந்து 1 10 100 1000 இந்த இடத்துல வருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இதுக்கு அடுத்து உள்ள நம்பரை பார்க்குறோம். 7 வந்திருக்கு. அதாவது 78794 இருக்கு. இது இங்கே தான் முழுமைப்படுத்தணும். ஸோ அதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் பார்க்குறோம். 7. 7 வந்து 5 விட பெருசு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? 8794 என்னவா மாற்றணும்? 9000 மாற்றணும். அவ்வளோதான். அப்போ இது 79,000 அப்படின்னு சொல்லி மாற்ற வேண்டியதான். ஸோ ரொம்ப சிம்பிள் தான், ஜஸ்ட் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது 5 விட அதிகமாக இருக்குது 7. அது நான் இல்லைன்னா நான் முன்னாடி ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்தது அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ 8794 விட சின்ன நம்பர் 8000, அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் 900. இதுக்கு நடுவில் என்ன வரும்? 8500 வரும். அப்போ 8500 விட இது பெருசாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 900 அப்படிங்கிற, சாரி 9000 அப்படிங்கிறதான் வரும். ஓகேவா? அப்போ இது 79,000 அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். இதுதான் முழுமைப்படுத்துதல். அடுத்து பாருங்க, நிறைய பாக்ஸ் கொஸ்டின் மாதிரி கொடுத்துருக்காங்க. இல்லை பத்துகளுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க இந்த 4 நம்பரையும். ஸோ 1 10, 10னா 57. ஓகேவா? அடுத்து வரக்கூடிய நம்பர் என்னது? 7. 7 வந்து 5 விட பெருசா இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? 57ங்கிறத 60ன்னு மாத்தணும். ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, 189. ஸோ இங்க பார்த்தோம் அப்படின்னா 89, 1 10ல 89 வருது. ஸோ 89ல என்ன இருக்கு? அடுத்த நம்பர் 9, 5 விட பெருசா 90ன்னு மாறும். ஸோ 190. அடுத்து 1 10 56னா 60ன்னு மாறும். ஸோ அப்போ 3960. அடுத்து இங்கே 1 10ல 12 இருக்கு. 12ங்கிறது 15 விட கம்மி. அப்போ இது என்னவா மாற்றணும்? 10ஆ மாற்றணும். ஸோ அப்போ 5 7 3 1 0ன்னு முழுமைப்படுத்தணும். அடுத்து பாருங்க, 8848 மீட்டரை வந்து ஆயிரங்களுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. 1 10 100 1000. அப்ப 8000 அப்படிங்கிறதா இல்லை 9000மா அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஸோ 8848, 8848னா என்னவா வரும்? இந்த நம்பருங்கிறது வந்து 5 விட பெருசா இருக்கு. அப்ப 848 நம்ம என்னவா மாத்தணும்? 900மா மாத்தணும். அவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பண்ணணும். இந்த மெத்தட்ல நீங்க பண்ணீங்கன்னா கரெக்டா வரும். அடுத்து பாருங்க, இதுல இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க, பாக்ஸ் ஐட்டம் மாதிரி ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். 10 பவர் 100. ஓகேவா? ஸோ 10 பவர் 100 வந்து என்ன சொல்றாங்கன்னா கூகோல் அப்படின்னு சொல்றாங்க, கோகோல் அப்படின்னு சொல்றாங்க, GOOGOL அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதே இது 10 பவர் கோல் அப்படிங்கிறது என்னன்னா 10 பவருக்கு மேல 10 பவர் 100 போடணும். இதுக்கு பேரு கோகோல் பிளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. I think இது கோகோல்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இதெல்லாம் வந்து நமக்கு எக்ஸாம்ல கேட்கலாம். 10 இல்லைன்னா 1 கோகோல் is equal to எவ்வளோ அப்படின்னா 10 பவர் 100. ஓகேவா? அதே இது 10 பவர் 10 பவர் 100னா கோகோல் பிளக்ஸ். இது ரெண்டை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்த கொஸ்டின் வந்து இந்த மாதிரி எடுத்துக்காட்டு சம்மா கொடுத்துருக்காங்க. ஸோ எடுத்துக்காட்டுல எப்படி கேள்வி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நூலின் ஒரு பிரதியின் விலை 188, ஓகேவா? எனில் 31 திருக்குறள் நூல் பிரதியின் உத்தேச மதிப்பு எவ்வளவு? உத்தேசம் நார்மலா கேட்டாங்கன்னா 188ஐயும் 31ஐயும் பெருக்கி இதுதான் வேல்யூன்னு சொல்லிடுவோம். பட் இங்க என்ன கேட்டிருக்காங்க? அப்ராக்சிமேட் வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இதை முழுமைப்படுத்தணும். இதை எப்படி முழுமைப்படுத்தணும்? 188 எப்படி முழுமைப்படுத்துறது? 188ங்கிறது 200க்கு பக்கத்துல இருக்கு. அப்ப இதை 200ன்னு போட்டுடலாமா? 31ங்கிறது 30க்கு பக்கத்துல இருக்கு. அப்ப இதை 30ன்னு போட்டுடலாம். ஸோ அப்ப இதோட உத்தேச விலை, உத்தேச மதிப்பு 6000. அவ்வளவுதான். ஸோ அப்ராக்சிமேட் வேல்யூ வந்து 6000. அதே மாதிரி டிவிஷன்ல கேட்டிருக்காங்க உத்தேச மதிப்பு. ஃபர்ஸ்ட் இந்த நம்பர் என்ன பண்ணலாம்? 5598. இந்த 598ங்கிறது 600க்கு பக்கத்துல இருக்கா? ஸோ அப்ப என்ன பண்ணலாம்? இது 5600ன்னு வச்சுக்கலாம். டிவைடர்ல போட்டோம்னா 689. 689ங்கிறது எதுக்கு பக்கத்துல இருக்கு? 700க்கு பக்கத்துல இருக்கு. ஸோ அப்போ இது நம்ம 700ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ இதை டிவிஷன் பண்ணோம் அப்படின்னா 8 கிடைக்கும்னு நினைக்கிறேன். 8 7 56ல. ஸோ டிவைட் பண்ணோம்னா ஆன்சர் வந்து 8 கிடைக்கும். ஸோ இப்படி தான் வந்து உத்தேச மதிப்பு அப்படிங்கிறது கால்குலேட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து எக்ஸாம்பிளில் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதே இதில் பயிற்சி கணக்குகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு நிறைய சம் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கும். ஓகே, ஸோ பயிற்சி கணக்குகள். ஓகே, ஃபர்ஸ்ட் பயிற்சி கணக்குகள் பார்க்கலாம். 843இன் அருகில் உள்ள 100இன் மதிப்பு என்ன? ஸோ 100க்கு வந்து நம்ம முழுமையாக்கணும். 1 10 1 10 100. அப்ப 843ல 100ஓட மதிப்பு, 100ஓட இடமதிப்புல என்ன இருக்கு? 800 அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? 8க்கு பக்கத்துல உள்ள நம்பர் பார்க்குறோம், 4, இது 5 விட கம்மி அப்படின்னா என்ன பண்ணணும்? 800ன்னு சொல்லி இதை முழுமைப்படுத்தணும். அடுத்து 756இன் அருகில் உள்ள 1000தின் மதிப்பு. ஸோ 1000தின் மதிப்பு கேட்டிருக்காங்க. ஸோ 756ல 1000தின் மதிப்புங்கிறது என்னன்னா பக்கத்துல உள்ள 1000 தான் வரும். ஓகேவா? ஸோ புரியுதா உங்களுக்கு? இங்க 0 இருக்கு. ஓகே, 1 10 100 1000 இடத்துல 0 இருக்கு. நம்ம எப்பயுமே 1000 அந்த பக்கத்துல உள்ள நம்பர் தான் பார்ப்போம். அது 7, அது வந்து 5 விட பெருசா இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுவோம்? 756 1000க்கு பக்கத்துல உள்ள நம்பரா இல்ல 100க்கு பக்கத்துல உள்ள நம்பரா ஏன்னா அப்படின்னு பார்த்தோம்னா 1000க்கு பக்கத்துல உள்ள நம்பர் தான். ஸோ அதுக்குரிய ஆன்சர் வந்து 1000. ஸோ இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரிக்கியான கொஷின் இது. இந்த மாதிரி எக்ஸாம்ல நமக்கு கேட்கலாம். 756இன் அருகில் உள்ள 1000தின் மதிப்பு கேட்டாங்கன்னா 1000 தான். இதே இது 100இன் மதிப்பு கேட்டாங்கன்னா என்ன வந்திருக்கும்? 800 வந்திருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இவங்க எப்படி கேட்குறாங்கிறத பார்த்து தான் நம்ம ஆன்சர் பண்ணணும்.
அடுத்து 85,654 அருகில் உள்ள 10,000-த்தின் மதிப்பு 1 10 100 1000 10,000. ஓகேவா? ஸோ 10,000 8ங்கிற இடத்துல வருது. அப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பர் பார்க்குறோம். எக்ஸாக்டாக 5 5 6 5 4ன்னு இருக்கு. அப்போ என்ன பண்ணணும்? 5 5 விட அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணணும்? இந்த 85ங்கிறத அடுத்து வரக்கூடிய நம்பருக்கு தான் சொல்கிறோம். அப்போ 90,000 அப்படிங்கிறதுக்கு நம்ம முழுமைப்படுத்தணும். அடுத்து பாருங்க, 8567 அதை வந்து 8600 அருகில் உள்ள 10க்கு முழுமைப்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது 10க்கு முழுமைப்படுத்தணும்னா 1 10 67 அப்படிங்கிறத 70ன்னு தான் மாற்றணும். ஓகேவா? அப்போ 8570ன்னு தான் வரணுமே வழியா 8600 வரக்கூடாது. அப்போ இது தப்பு, ஃபால்ஸ். ஓகேவா? So first statement false. ரெண்டாவது பார்க்குறோம், 139 ஆனது 100க்கு அருகில் உள்ள 100க்கு முழுமைப்படுத்தப்பட்டுள்ளது. ஸோ இதை வந்து 100ன்னு முழுமைப்படுத்துறாங்க. ஏன்னா 100க்கு முழுமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ 1 10 100 139 இருக்கு. ஸோ ரெண்டாவது நம்பர் 5 விட கம்மி. ஸோ அதனால இது 100க்கு முழுமைப்படுத்திருக்காங்க. அப்போ இது ட்ரூ. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபால்ஸ், ரெண்டாவது ட்ரூ. அடுத்து பாருங்க, பெரிய நம்பரை வந்து 1 லட்சமா 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 1,70,51,972 1,70,00,000ன்னு மாத்திருக்காங்க. இது லட்சத்திற்கு முழுமைப்படுத்திருக்காங்க. அப்போ 1 10 100 1000 10,000 லட்சம், லட்சம்ங்கிறது 0ல வருது. அப்ப அதுக்கு அடுத்து உள்ள நம்பர் பார்க்குறோம், 5 5க்கு மேல இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? இதை வந்து ஃபுல்லா 0 0 0 0ன்னு மாத்திரலாம். ஓகேவா? ஏன்னா இது அடுத்த நம்பருக்கு வந்துடும். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா 71 லட்சம்னு மாறணும். ஏன்னா இந்த வேல்யூ வந்து 5 விட கூட இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த 70ங்கிறது 71ன்னு மாத்தணும். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 1,70,00,000 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இது ஃபால்ஸ். ஓகேவா? அப்ப ஃபர்ஸ்ட் இதுல ஃபர்ஸ்ட்டும் லாஸ்ட்டும் ஃபால்ஸு, நடுவில் இருக்கிறது மட்டும்தான் ட்ரூ. மூணாவது கொஸ்டின் பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? இதை 100க்கு பண்ண சொல்லியிருக்காங்க. 1 10 100, 100ங்கிறது 0. அடுத்த இடத்துல 6 இருக்கு, 5 விட அதிகம் தான். ஸோ 65 அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ 65ங்கிறத நம்ம என்னவா மாற்றணும்? 100க்கு பக்கத்தில் மாற்றும் போது 4100ன்னு வரணும். இதை முழுமைப்படுத்தினா ரெண்டாவதுல பாருங்க, 1000க்கு 1 10 100 1000 4555. இது ரெண்டாவது 5 விட பெருசா இருக்கு. நம்ம இதை என்ன பண்ணணும்? 5000 போடணும். ஸோ 45,000. அடுத்து இதுல 10,000க்கு 1 10 100 1000 10,000. ஸோ ரெண்டாவது நம்பர் 6 5 விட பெருசு. அப்போ 86ங்கிறத நம்ம என்ன பண்ணணும்? 86,943ங்கிறதா வந்து 900க்கு நம்ம பக்கத்தில் இருக்க 10,000த்துங்கிறப்போ 900க்கு மாற்றணும். அடுத்து லட்சத்துக்கு போட சொல்லியிருக்காங்க. 1 10 100 1000 10,000 லட்சம். ஓகேவா? ஸோ 81,000 இருக்கு. அது வந்து 5 விட பெருசு, ரெண்டாவது இருக்க 8 நம்பர். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 50ங்கிறத 51 லட்சம்னு மாற்றணும். ஓகே, அடுத்த நம்பர் பாருங்க. 10 கோடிக்கு நம்ம இதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணணும். 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி. ஓகேவா? ஸோ 33ன்னு இருக்கு. அப்போ இது என்னவா மாறணும்? ரெண்டாவது இருக்க நம்பர் 5 விட கம்மியாக இருக்கு. அப்போ 0 0ன்னு வந்துடணும். அப்போ இதை 30 கோடி அப்படின்னு சொல்லி மதிப்பீடு செய்யணும். ஸோ இதுதான் முழுமைப்படுத்துதல் எப்படி அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது சம் பார்க்கலாம். நாலாவது சம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டு நம்பரையும் கூட்டலை 10,000க்கு முழுமைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் இது ரெண்டு நம்பரையும் கூட்டினோம்னா என்ன வரும்? 5 வரும், 9 2 0 9 1. ஓகே, ஸோ இதை ஆட் பண்ணோம்னா இப்படி வருது. இப்போ இதை 10,000க்கு முழுமைப்படுத்தணும். 1 10 100 1000 10,000. 10,000மா இங்கே 9 இருக்குது. அடுத்த நம்பர் வந்து 5 விட கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணிடணும்? இது ஃபுல்லாகவே 0 0ன்னு வந்துடும். அப்போ 1,90,000 அப்படின்னு சொல்லி இதுக்குரிய ஆன்சர் வரும். அடுத்து என்ன கொஸ்டின் பாருங்க. ஒவ்வொரு எண்ணையும் அருகில் உள்ள நூறுகளுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இந்த ஒவ்வொரு நம்பரையும் இது எப்படின்னா ஆட் பண்ணதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா என்ன வருது? 1 2 2 5 2ன்னு வரும். இப்போ இதை நூறுகளுக்கு முழுமைப்படுத்தணும். 1 10 100. 252ங்கிறத 300ன்னு மாற்றலாமா? ஸோ அப்போ 12,300 அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட்டுக்குரிய ஆன்சர். அடுத்த இதுக்குரிய பார்க்கலாம். அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணோம்னா என்ன வருது அப்படின்னா 6 6 5 9 9 8 1 வரும். இப்போ இதை வந்து என்ன பண்ணணும்? நூறுகளுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அகைன் 1 10 100. 566ங்கிறத 600ன்னு மாற்றலாமா? ஸோ அப்போ இது இந்த ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ இது ஆன்சர் வரும். அடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு நகரத்தில் 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை 43,36,645. 2011ஆம் ஆண்டுல 46,000 இருக்கு, உயர்ந்திருக்கு. அதில் உள்ள மக்கள் தொகையின் உத்தேச மதிப்பை ஆயிரங்களில் முழுமைப்படுத்துக. எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம கழிக்கணும். இது ரெண்டையும் இந்த வேல்யூல இருந்து இந்த வேல்யூ கழிச்சோம்னா நமக்கு என்ன வரும்னா 3,37,442ன்னு வரும். இப்போ இதை என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? ஆயிரங்களுக்கு முழுமைப்படுத்த சொல்லியிருக்காங்க. 1 10 100 1000. ஸோ 7,442ங்கிறத நம்ம என்னவா மாற்றணும்? 7,000மா மாற்றணும். ஏன்னா 5 விட கம்மி அப்படிங்கிறப்போ 3,37,000 அப்படிங்கிறதான் உத்தேச மதிப்பு.
அடுத்து புறவய வினாக்கள். புறவய வினாக்கள் இந்த ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொஷின் வந்து நமக்கு எக்ஸாம்ல கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி கொஷினை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு எண்ணை 1000த்தில் முழுமையாக்கினால் கிடைப்பது 11,000 எனில் அந்த எண். இப்போ கொடுத்துருக்க அந்த 4 ஆப்ஷன்ல ஏதோ ஒன்று நம்ம 1000த்துக்கு முழுமைப்படுத்தினோம்னா இந்த வேல்யூ வரணும். ஸோ அப்படி இருக்கிறது எண் என்னன்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து 10 இருந்துச்சுன்னா, இப்போ 10 இருந்துச்சுன்னா பக்கத்தில் உள்ள நம்பர் வந்து 5 விட பெருசாக இருக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே 10 இருக்கு, ஆனால் 5 விட கம்மியாக இருக்கு. அப்போ இது வராது. 11 இருந்துச்சுன்னா கம்மியாக இருக்கணும். 5 விட கம்மியாக இருந்தால் தான் 11க்கு போடுவோம். ஸோ அப்போ இது வராது, இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் இதுதான். ஸோ அப்போ 10,855 1000த்துக்கு முழுமையாக்கணும்னா 11,000 என்பது கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து இது. ரெண்டாவதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 76,812ல அருகில் உள்ள நூறுகளுக்கு உத்தேச மதிப்பு 1 10 100 812 இருக்கு. அப்போ நம்ம இதை 800ன்னு மாற்றோம். அப்போ 76,800 என்பதான் சரியான விடை. அடுத்து இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள லட்சத்தின் உத்தேச மதிப்பு 1 10 100 1000 10,000 லட்சம், 7ல வருது லட்சம், 97 அப்படின்னு இருக்கா. ஸோ அப்போ அது வந்து அடுத்த நம்பர் வந்து 5 விட பெருசா இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 98ன்னு மாற்றணும். ஸோ 98க்கு அப்புறம் 5 0 வரும். ஸோ இப்போ ஆன்சர் ஏ தான் வரும். அடுத்து இந்த ரெண்டையும் கழித்தலை அருகில் உள்ள ஆயிரங்களுக்கு முழுமையாக்க கிடைக்கும் உத்தேச மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது கழிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு என்ன வரணும்? உத்தேச மதிப்பு கண்டுபிடிக்கணும். ஸோ 6ல் 5 போச்சுன்னா 1, 12ல் 6 போச்சுன்னா 6, இங்கே 7 இருக்கும், 7ல் 7 போச்சுன்னா 0, அதுக்கப்புறம் என்ன இருக்கும்? 6ல் 2 போச்சுன்னா 4 1. ஓகேவா? கரெக்டாக போட்டிருக்கேனா? இல்லை மிஸ் ஆயிருக்கு. 6க்கு 5னா 1 வரும், 12க்கு 6னா 6 வருது, 7க்கு 7னா 0, அதுக்கப்புறம் 7ல் 2 போச்சுன்னா 5, 1 5 5 4 6 1 இந்த மாதிரி இருக்குமா? இப்போ இதோட உத்தேச மதிப்புங்கிறப்போ இங்கே பார்க்குறோம். எதோட உத்தேச மதிப்பு? ஆயிரங்களுக்கு 1 10 100 1000. ஸோ 5061ன்னு இருக்கு. அதை நம்ம என்ன பண்ணணும்? ரவுண்ட் ஆக்கிறோம்னா 5000 தான் ரவுண்ட் ஆக்கணும். ஸோ 1,65,000 என்பதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஸோ இவ்வளோதான். இதுதான் வந்து முழுமைப்படுத்துதல் மற்றும் உத்தேச மதிப்பு. இந்த மெத்தடில் தான் கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரியும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முழு எண்கள் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன்னா இதில் வந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஸோ எண்களை பொறுத்தளவுக்கு இந்த முழு எண்கள் வந்து அதிகமாக கேட்பாங்க. நம்ம அந்த வீடியோவை நாளைக்கு பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். டெய்லி கண்டிப்பாக நான் உங்களுக்கு மேக்ஸ் வீடியோ மட்டும் கொடுத்துட்றேன். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that படிக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.